நீ அன்னைக்கு இருக்கிற நிலைமையில என்ன பேச்சு பேசுன, உன்னால் ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டேன். இன்னைக்கு நான் உன்னை நடு ரோட்டில் உட்கார வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீ உன் கையில் காசு இருக்கு, ஆனால் உன்னை எந்த பக்கம் எவன் அடிப்பான், எவன் தூக்குவான், எந்த நேரத்தில் உன்னை கைது பண்ணுவாங்க, நீ என்ன ஆவ, இதுல இருந்து நீ விடுபடவே மாட்டே, திருந்தவே மாட்டேயா, திருந்தவே மாட்டியா? உன்னையெல்லாம் ஒரு ஜட்டியோட உட்கார வச்சு மக்கள் எல்லா பேரும் கல் எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேலே உட்கார வைக்கணும்டா உன்னையெல்லாம். அப்பத்தே நீ திருந்துவ, இல்லைன்னா நீ திருந்த மாட்ட. கடந்த வீடியோலெல்லாம் ஒரு போட்டோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. அந்த ரவிக்குமார் இவங்கெல்லாம் ஒரு கேங்குங்க. ஒரே போய் எல்லா பேரும் சொல்கிறான் பாருங்க, தத்து எடுக்கிறாங்களாம். டேய், உழைச்சி சம்பாரிச்சு தத்து எடுக்கடா. திருநெல்வேலி வள்ளியூர் ஏரியாவில் அன்பு செல்வின்னு ஒரு அம்மா, அதை பாருங்க, அது செஞ்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க. நாங்கள் பதினெட்டு பேர்கிட்ட வாங்கவே முடியாது, இன்னைக்கு நாங்கள் தரவே மாட்டோம். அதை எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுப்போம், உன் கையில் தரமாட்டோம். அந்த பெட்டிஷனுக்கு அந்த எஃப்ஐஆர் போடுறப்ப நாலு அஞ்சு ஆதாரம் தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உன்னுடைய அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறதா சாமிநாத ஐயரே? கேட்டால் நான் ட்ரேடிங் பண்ணுறேன். மயிறு ட்ரேடிங் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? எத்தனை குடும்பம் உங்களுக்கு கையேந்தி நிற்கிதுன்னு தெரியுமாடா? எத்தனை குடும்பம் நடு ரோட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கையேந்திக்கிட்டு இருக்காங்கடா. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். நாங்களும் ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்கள் இன்னும் பணம் கொடுத்த பாடாக தான் இருக்கீங்க, யாரும் பணம் கொடுக்கறத நிறுத்த மாட்டேங்கிறீங்க. அப்புறம் எப்படிங்க? இந்த பாருங்க, இப்போ ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்துக்கிட்டு இருக்கு, ரமேஷ் கண்ணா தத்து எடுக்கிறாராம். நான் என்ன கேட்குறேன், தத்து எடுக்கிறது எடுக்காது உங்களுடைய விருப்பம், அது நாங்கள் தர சொல்ல மாட்டோம். நீங்கள் வந்து உங்களுடைய சுய சம்பாத்தியத்தில் நீங்கள் சம்பாரித்து தத்து எடுக்கலாம். அதை விட்டுட்டு மக்களை மோசடி பண்ணி ஒரு லட்சத்துக்கு ஒரு கோடி தர்றேன்னு சொல்லி மக்கள்கிட்ட பணத்தை வாங்கிட்டு அந்த தவறை அந்த தவறை வந்து மறைக்கிறதுக்கு நான் தத்து எடுக்கிறேன்னு நீ உழைச்சி சம்பாரிச்சு எடுறா. அதை விட்டு விட்டு மக்கள்கிட்ட ஏமாத்துற பணத்தை வச்சதுக்குடா நீ தத்து எடுக்கிறேங்கிற. நீ முத போட்டது ஃபேக் டாக்குமெண்ட்டு, ஆர்பிஐ உடைய காரங்களுடைய நிறைய கையெழுத்துக்களை நீங்கள் போட்டிருக்கீங்க. அதை முத இது பண்ணு. அதை விட்டு அதை மறைக்கிறதுக்கு நீ தத்து எடுக்கிறியா? வீணா போனவனே சாமிநாதர் அதைத்தான் சொல்லிகிட்டு இருக்கான். காமாட்சி கருணை இல்லத்துலேருந்து சாப்பாடு போடுறோம், அன்னதானம் போடுறோம்னு. நீ உழைச்சு மம்பட்டி எடுத்து சம்பாரிச்சு அந்த வேர்வையில் நீ மக்களுக்கு கொடு, அது உங்களை எல்லா பேரும் கையெடுத்து கும்பிடுவாங்க. மக்களை ஏமாற்றி எத்தனை பேர் செத்துருக்காங்க தெரியுமாயா உங்களால்? இந்த செல்லருனால, கோ செல்லருனால, ஏஜென்ட்டுனால, சப் ஏஜென்ட்டு இவங்கனால எத்தனை வீடு ஜப்தியாக இருக்கு, எவ்வளோ கல்யாணம் நடந்துருக்கு. அதெல்லாம் செய்ய மாட்டாங்களாம், தத்து எடுக்கிறாங்களாம், இவன் அன்னதானம் போடுறானா. ஏவையா உனக்கு இதெல்லாம் சொல்லி கொடுக்குறான்? உனக்கு சொல்லி கொடுக்குற வக்கீல் சரியில்லையா? ரமேஷ் கண்ணா மரியாதையாக போய் சரண்டர் ஆகிக்க.
ஏற்கனவே நீ அக்யூஸ்டு, உன் மேலே ஏற்கனவே பிரச்சனை இருக்கு. இப்போ இது நீ தத்தெடுத்தேன்னு சொல்லி நாங்கள் வெளியே விடுவோம் அந்த மேட்டரை. இது முழுக்க முழுக்க மோசடி. இதை வச்சு நீ சம்பாதிக்க பார்க்குற. இன்னும் பல கோடி பல ஜனங்களை நீ ஏமாத்தணும்னு முடிவு பண்ணியிருக்க. அதே மாதிரி ஃபேக் டாக்குமெண்ட்லேருந்து இந்த தவறை சரி செய்கிறதுக்காகவே இந்த வேலையை நீ பண்ணுற. அது எங்களுக்கு தெரியும், அரசாங்கத்துக்கும் தெரியும். நீ மாட்டுவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம், எங்கேயாவது ஒருத்தன் மாட்டுங்கன்னு. இப்போ பாரு, சேலத்தில் நித்யானந்தா அவர் இறந்து போனார், கும்பகோணம் நித்யானந்தா. இப்போ அந்த பணத்தை யார்கிட்ட போய் கேட்பீங்க? மக்களே, உங்களைத்தே நான் கேள்வி கேட்குறேன், யார்கிட்ட போய் நீங்கள் பணத்தை கேட்பீங்க? இவர் தத்து எடுக்கிறேங்கிறாரு, சாமிநாதையர் மீனாட்சி கோயில் பின்னாடி நான் அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாரு. நலத்திட்ட உதவிகள், நலத்திட்ட உதவி கொடுக்கறதுக்கு எதுக்கியா காவல்துறை அதிகாரி, நீதிபதிகள், அரசியல்வாதிகள், இந்த பவுன்சர் இருபது பவுன்சர்கள் எதுக்கியா நலத்திட்ட உதவிகளுக்கு எதுக்கு அவங்கள கூட்டு வர்ற? நீயே பார்த்து அந்த அறக்கட்டளையிலேருந்து கொடுக்கலாமே. அந்த அறக்கட்டளைக்கு எப்படி பணம் வந்துச்சு? மக்கள்கிட்ட ஏமாத்தின பணம் தானே அறக்கட்டளைக்கு வந்திருக்கு. நீ என்ன உழைச்சி சம்பாரிச்சியா? மம்பட்டி எடுத்து காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வெட்டின நீ திருச்செந்தூர் கோயிலில் மணி அடிச்சுக்கிட்டு இருந்தவன் தாண்டா நீ. இவ்வளோ கோடி உனக்கு எப்படிடா வந்துச்சு? எத்தனை பொண்டாட்டிடா உனக்கு, எத்தனை வாழ்க்கையை நீ கெடுத்திருக்க தெரியுமா? வரிசையாக லிஸ்ட்டு போட்டு காமிப்பேன், வரிசையாக லிஸ்ட்டு போய் காமிப்பேன். நீ மதுரையில் நீ முத முத மதுரைக்கு வர்றப்ப சேகர் ஆத்திக்குளம் சேகர் அவரும் துணைவியார் வச்சுதான் அவங்க அண்ணன் நடராஜன் வீட்டு மாடியில் இவர் இருக்கட்டும்னு சொல்லி தங்க வச்சார். நீ அன்னைக்கு அனாதை மாதிரி ஓடி வந்த, அங்கே உட்காந்து நீ என்ன வேலை பண்ண? பில்லி சூனிய மாந்திரிய வேலை பார்த்த. நிறையா பேர்த்திற்கு மாந்திரிய வேலை தான் பார்த்த. அந்த அம்மா அவங்க வயசான அம்மா காலையில் வந்துருச்சு பார்த்தா வீட்டில் நாய் செத்து கிடக்குது, பூனை செத்து கிடக்குது, கோழி செத்து கிடக்கும். நீ செஞ்ச வேலையில் அந்த வீட்டில் அவ்வளோ என்னன்னு கேட்டால் நான் உங்களுக்கு கட்டு போடுறேன், உங்கள் மேலே ஏவி விட்டுருக்காங்க, அதுலேருந்து நான் காப்பாற்றுறேன். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பயந்து போய் அந்த அம்மா கடைசியில் இறந்து போயிட்டாங்கய்யா. உன்னால் நீ மலையாள மாந்திரியத்தை கற்றுக்கிட்டு வந்து இங்கே எல்லா பேரையும் நீ கெடுத்துக்கிட்டு இருக்க. எல்லாம் நீ போய் வசியம் பண்ணுறது எல்லா பேருக்குமே தெரியும் நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேங்கிறது. நீ கோயம்புத்தூர் மருதமலை அடிவாரத்தில் பசுங்கன்றை ஓட்டிகிட்டு வந்த வேண்டாண்டாயா நீ. உனக்கெல்லாம் உன் பொண்ணு ரெண்டு பொண்ணு, அதில் ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்தாதான்டா செத்தாங்க. பிள்ளையார் கணேச கொன்ன, சங்கு கணேச கொன்ன, கணபதியை கொன்ன, இன்னும் உனக்கு ரத்த வாடை அடங்கலை. எனக்கு பேர் சொல்ல தெரியல, ஆனால் கொண்டிருக்க. நீ ஆளை வச்சு கொண்டிருக்க. நீ அடியாட்களை வச்சு இந்த ட்ரக் மாஃபியாவை கையில் வச்சுக்கிட்டு நீ எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏன் இந்த அரசாங்கம் காவல்துறையே உன்னை பார்க்க மாட்டேங்குது? ராஜா இருக்காருண்ணா, ராஜா உன்னை காப்பாற்றுவாருண்ணா? ராஜாலாம் காப்பாற்ற மாட்டாரியா. இப்போ இருப்பார், ஏன்னா உன்னை பணம் வாங்கிட்டு இருக்காரு. இப்போ இருப்பார். அவருக்கு பதவிக்கோ அவர் குடும்பத்துக்கோ ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் அவர் உன்னையே காட்டி கொடுப்பாரு. உன்னை நம்பி இருக்கிற அந்த ஏஜென்ட்டுகள்லாம் அவங்கெல்லாம் உன்னை காப்பாற்ற மாட்டாங்க. நீ அமித்குமார் குப்தா அவன் எங்க போனானே தெரியல. அமித்குமார் குப்தா ஆர்பிஐ உடைய விசாரணை அதிகாரின்னு சொல்லி சீல் அடிச்சுக்கிட்டு சாதாரணமாக விளாண்டுக்கிட்டு இருக்கீங்க. சில காவல்துறை அதிகாரிகளை கையில் வச்சுக்கிட்டு அவங்களுக்கு பணத்தை போட்டுக்கிட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்க. நீ ஒரு புரோக்கர் தான்டா. நீ நீ என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க எங்களுக்கு தெரியாது நினச்சிக்கிட்டு இருக்கியா? திருச்செந்தூருக்கு வந்த குடும்பத்தோட மதுரையில் வந்து யாரை பார்த்த, நீ எங்கெங்கே போகிற, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நொளம்பூர் ஆஃபீஸ்க்கு நீ வராமல் இருக்கிறது கிடையாது. நொளம்பூர் ஆஃபீஸ்க்கு நீ வந்து போயிட்டு இருக்க வளசரவாக்கத்தில். அங்கே அது மட்டும்தான் நிறையா பேருக்கு பணம் கொடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருக்க. இன்னும் ஏமாத்துதேங்க இருக்க. இதிலிருந்து நீ விடுபடவே மாட்டே, திருந்தவே மாட்டேயா? திருந்தவே மாட்டியா? உன்னையெல்லாம் ஒரு ஜட்டியோட உட்கார வச்சு மக்கள் எல்லா பேரும் கல் எடுத்து கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேலே உட்கார வைக்கணும்டா உன்னையெல்லாம். அப்பத்தே நீ திருந்துவ, இல்லைன்னா நீ திருந்த மாட்ட. வினோத்குமார் அது என்னமோ இந்த போதையில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கான். அவன் ஒரு வீணா போனவன், பெரிய விஐபி பேரைன்னு சொல்லி ஊரில் ஊரா ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். பத்து அறக்கட்டளை வச்சுருக்காயா. இவனுக்கு எப்படி அறக்கட்டளை இப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க? அந்த அதிகாரிகளை பார்க்கணும் என் முத, அவங்களெல்லாம் கேட்கணும். இன்றைக்கி ஒரு சாதாரண ஒரு வீடு வாங்கினா பின்னாடியே இன்கம் டேக்ஸு என்னென்ன டிபார்ட்மெண்ட் வெளியே வருது தெரியுமா? அவங்கள செக் பண்ணுறதுக்கு உங்களையெல்லாம் ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? நீ செய்கிற கூத்துகள் அவங்களுக்கு எல்லாத்தையும் நீ செஞ்சு கொடுக்குறீங்க, அதனால தான் யாரும் வரமாட்டேங்கிறாங்க போல. உங்களை எல்லாரையும் உளவுத்துறை கண்காணித்து கொண்டிருக்கிறது. இப்பவும் சொல்கிறேன், விஜிலன்ஸும் கண்காணித்து கொண்டிருக்கிறது. மத்திய கவர்மெண்ட்டு, ஸ்டேட் கவர்மெண்ட்டு கிடையாது, மத்திய கவர்மெண்ட்டு உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கு. எங்கேயாவது எவனாவது ஒருத்தன் மாட்ட போறீங்க, அத்தனை பேர் உள்ளே போக போறீங்க. சாமிநாதரே மதுரையிலேருந்து பஸ் பிடிச்சிட்டு போவானுங்கிற உனக்கு எத்தனை எத்தனை தடவையா நீ பஸ்ஸு கதையை சொல்லுவ, எத்தனை தடவை இந்த டோக்கன் கதையை சொல்லுவ? நீ மாந்திரியம் பண்ணி எல்லா பேரையும் கெடுத்த, உனக்கே நீயே மாந்திரியம் வச்சுக்கயா. ஒன்று புரிஞ்சுக்க, மாந்திரியத்தில் போறவன் அவன் அதில் தான் சாக போகிறான், மாந்திரியத்திலேயே தான் சாக போகிறான். நீ செய்கிற அந்த வித்து விளையாட்டு இருக்கு பாரு, கண்கட்டி வித்த, அதில் தான் நீ சாக போகிற. யாரும் உன்னைய ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. நீயே அந்த மாந்திரியத்தில் எவன் ஒருத்தன் தவறான மாந்திரியத்தில் இறங்குறானோ அந்த மாந்திரியத்தில் தான் அவன் சாக போகிறான். இது எழுதி வச்சுக்க, இப்பவும் சொல்கிறேன், எப்பவும் எழுதி வச்சுக்க. நீ அங்கே உட்காந்துட்டு மாடியில் மாந்திரிகம் பண்ண போயிட்டு உன்னை வீட்டை விட்டே வெளியேற்றி விட்டாங்க. நீ அதுக்கப்புறம் அவங்ககிட்டே பணத்தை வாங்கி அவங்களுக்கே தந்தி பேப்பரில் உங்களுக்கு பணம் வந்திருக்குன்னு சொல்லி நடராஜன்கிற பேரில் விட்டுருக்க. ஆறே ஆறு கோடி வாங்கியிருக்கீங்க. அந்த அம்மா விசாரணையில் என்ன சொல்லுச்சு? ஆத்திக்குளம் சேகர் மனைவி எல்லாமே நாங்கள் சாமிநாதர்கிட்ட கொடுத்துட்டோம், நாங்கள் மட்டும் இல்லை நிறையா பேர் சாமிநாதர்கிட்ட ஏமாந்துருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க காவல்துறையில். ஆனால் காவல்துறை ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறது எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அப்போ காவல்துறை அவங்களுக்கெல்லாம் உடந்தையாக இருக்கீங்களா? அரசியல்வாதிகளும் எல்லாம் உடந்தை. இன்னும் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் தான் ஏன் அரசியல், அதுக்கப்புறம் காவல்துறையிட்ட தான் இந்த தமிழகம் இருக்கும். அன்னைக்கு இருக்கியா உங்களுக்கெல்லாம் வேடிக்கை? அன்னைக்கு இருக்கு பொய் கேஸ் போடுறது, ஒருத்தர் மிரட்டுறது, வழக்கறிஞர்களை வச்சு மிரட்டுறது, பதினஞ்சு வழக்கறிஞர்களை கூட்டு வர்றது. ஏன் இந்த பார் கவுன்சிலில் இதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? இந்த மாதிரி ஆளுகளுக்கு போலியாக போகிறாங்க ஐயா.
நீதிபதி அவர்களே, நீங்களே முன் வந்து இப்போ நிறையா கேஸ், இந்த அஜித்குமார் வழக்கு, நிறைய இப்போ இந்த ரிதன்யா கேஸெல்லாம் நீங்கள்லாம் விசாரிக்கிறீங்கல்ல, அது மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீங்களே வந்து முன் வந்து இந்த இவங்களை விசாரணை செய்யுங்க ஐயா. இவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. நிறையா பேர் பணத்தை வாங்கி கொடுங்க, சொத்து வாங்கிட்டு தர்பாராக இருக்காங்க. காலையில் எழுந்திரிச்சு குடிக்கிறது, ராத்திரி வரைக்கும் குடிக்கிறது, பெண்களோட சுற்றுறது, கேட்குற பணம் தூக்கி எறிகிறாங்க, ஸ்பாவுக்கு போகிறது. அதில் அந்த பள்ளி அம்மாலாம் இருக்குல்ல, ஐயோ அந்த அம்மாவுடைய சேட்டை தாங்க முடியலங்க. நடந்து போகிறது கூட அந்த அம்மாவுக்கு அருகதை கிடையாது. இன்றைக்கி ஸ்பா வாரத்தில் மூணு நாள் ஸ்பா சென்னையில் போகிறது, ஃப்ளைட்டு வர்றது ஃப்ளைட்டு, கார் கால் டாக்ஸி, அப்படியே வந்து அப்படியே போகுதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு வரைமுறையே கிடையாதா? திருநெல்வேலி வள்ளியூர் ஏரியாவில் அன்பு செல்வின்னு ஒரு அம்மா, அதை பாருங்க, அது செஞ்சிருக்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பாருங்க, பயங்கரமாக இருக்குங்க. அடுத்து வரும் அடுத்த வீடியோவில் அந்த அம்மா, இந்த வீடியோவில் ஃபோட்டோ வைக்கிறேன், அடுத்த வீடியோவில் அந்த அம்மாவுடைய கதையை சொல்கிறேன். டாக்குமெண்ட்டு எப்பா இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க. கவர்மெண்ட்டு பார்க்குமே இதுகெல்லாம் எப்படி செய்வாங்கங்கிறது கொஞ்சம் கூட ஒரு இதே கிடையாதுங்க. அதான் சாமிநாயர் சொல்லுவான், ஒருத்தனை ஏமாற்றணும்னு நினச்சீங்கன்னா கருணையை எதிர்பார்க்கக்கூடாது, அவன் சாகணும், அவன் மண்ணோடு மண்ணாக சாகணும், அப்போ தான் நம்ம வாழ முடியும்பா. சாமிநாயர் அவர் எழுதி வச்ச சட்டம் அது. திருக்குறள் மாதிரி அவர் ஒரு குறள் எழுதி வச்சிருக்காரு, பழமொழி. அந்த சாமிநாயர் இது வரைக்கும் நிறையா பேருக்கு ஃபேக் டாக்குமெண்ட் கொடுத்துருக்காருங்க. டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கு படாத பாடுபடுறாங்க, அவன் படாத பாடுபடுறான். நூறுரூவா பத்திரத்தை வாங்கிட்டு வாங்குற, வேற யாரையும் நாங்கள் உள்ளே விட மாட்டோங்கிற. ஏன் காமாட்சி கருணை நிலையத்தில் உறுப்பினராக நாங்கள் சேர்க்கப்பட்டோம் அப்படின்னு எழுதி வாங்குறதுக்கு அவங்ககிட்ட இருக்கிற ப அந்த ஃபேக் டாக்குமெண்ட்டை பூரா வாங்கிட்டு, ஜெராக்ஸ் தான், அவங்ககிட்ட இருக்கிற ஃபேக் டாக்குமெண்ட்டை பூரா வாங்கிட்டு ஒரு நூறுரூவா பத்திரத்தில் இந்த மாதிரி உங்களை அங்கத்தினரை சேர்த்துட்டோம் எங்கள் கருணை இல்லத்தில் அப்படின்னு நீ சொல்ல போகிற. இதுக்கு நீ படாத பாடுபடுறையா, ரொம்ப நாளாக பாடுபட்டுக்கிட்டு இருக்க அவங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தை வாங்குறதுக்கு. ஆனால் நீ யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்க, நாங்கள் பதினெட்டு பேர்கிட்ட வாங்கவே முடியாது, நீ நாங்கள் தரவே மாட்டோம். அது எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுப்போம், உன் கையில் தரமாட்டோம். நீ பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்க, எல்லா பேர்கிட்டையும் டாக்குமெண்ட் வாங்கிடலாம், உனக்கும் தெரியாத டாக்குமெண்ட் வெளியே இருக்கிறது, புரிந்து கொள். நீ மட்டும் இல்லை, உங்களை மாதிரி இருக்கிறவங்க செல்லர்ஸ் கொடுத்துற டாக்குமெண்ட் எல்லாம் வெளியே இருக்கிறது, அது எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்குது. நீ இவங்ககிட்ட எல்லாம் வாங்கிட்டு கலெக்ட் பண்ணிட்டு நான் ஜெயிச்சிட்டோம் மட்டும் நினைக்கவே நினைக்காத. கண்டிப்பாக நீ இதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். எத்தனை பேர் குடும்பத்தை நீ கெடுத்திருக்க, பட்டாத பாடுபடுறியா அந்த டாக்குமெண்ட்டை வாங்குறதுக்கு. அப்படியும் போற இப்படி போற, காசை தூக்கி எறிகிற, பிச்சைக்காரன் நினைச்சியா நீ? நீ அன்னைக்கு இருக்கிற நிலைமையில என்ன பேச்சு பேசுன, உன்னால ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டேன். இன்னைக்கு நான் உன்னை நடு ரோட்டில் உட்கார வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்திருக்கேன். நீ உன் கையில காசு இருக்கு, ஆனால் உன்னை எந்த பக்கம் எவன் அடிப்பான், எவன் தூக்குவான், எந்த நேரத்தில் உன்னை கைது பண்ணுவாங்க, நீ என்ன ஆவ? நீ ராதா, விக்கி, கிருத்திகா, ஓ ரேணுகா, பழனியம்மா, லலிதா, இன்னும் நிறையா இருக்காங்க, ராஜேஸ்வரி இருக்காங்க. உன் கதையே நிறையா இருக்கியா. அவங்க எல்லாம் உள்ள போவாங்க. பசீரு, குடியாத்தம் குமார், லிகாத் அலிபாய், ஜியாவுதீன், பிரவீன், இன்னும் நிறையா இருக்காங்க. உன் எல்லப்பேன் எல்லா சொந்த பொண்ணுட்டே ஆட்டையை போட்டாள் அந்த ஆளு. அந்த ஆள்லாம் ஒரு மனுஷனாயா? சொந்த பொண்ணுட்டே நீ ஆட்டையை போட்டாள். மருமையிட்ட வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் நீ கொடுக்கல. நீ எல்லாம் ஒரு மனிதனாயா? ஒரு மனுஷனா நீ எல்லாம்? ஆத்திக்குளம் சேகர் அப்படித்தான். சொந்த மச்சனே, ஒய் மனைவியோட அண்ணன், அவர்கிட்ட ஆட்டையை போட்டு இன்னைக்கு வரைக்கும் நீ நீ இருந்த இருப்பு எப்படி, இன்னைக்கு இருக்கிற இருப்பு எப்படி? கேட்டால் வழக்கறிஞர்களை வச்சு போலி ஒரு போலியான கேஸை போடுறது. போடு போட பார்ப்போம். நீ செஞ்சதை நாங்கள் அவுத்து விட்றோம். நீ கொடுத்த டாக்குமெண்டெல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். எங்களிடம் எல்லா ஆதாரமும் இருக்கிறது. நீ கேஸை போடுன்னு தானே சொல்கிறேன். நீ காவல்துறையில் எங்கள் மேலே போய் வழக்கு போடு, காவல்துறைக்கு வா விசாரணைக்கு, அன்னைக்கு நாங்கள் தூக்கி போடுறோம் பாரு. என்ன ஆதாரம் கையில் வச்சுருக்க? நீ நினைக்கிற அந்த பெட்டிஷனுக்கு அந்த எஃப்ஐஆர் போடுறப்ப நாலு அஞ்சு ஆதாரம் தான் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உன்னுடைய அத்தனை ஆதாரங்களும் என்னிடம் இருக்கிறதா சாமிநாத ஐயரே? அன்பு செல்வி, காட்பாடி ஜெயராஜ், அன்னக்குடி ஹாரிஸ், அமித்குமார் குப்தா, ரமேஷ் கண்ணா, வினோத்குமார், போரூர் சுப்பையா, வேடசந்தூர் சுப்பையா, ரவிக்குமார், பெரம்பலூர் ரவிக்குமார், அன்பு செல்வி, ஏசி ரவிச்சந்திரன், குடுமியான்மலை ஏசி ரவிச்சந்திரன், இன்னும் நிறைய இருக்காங்க. பேரெல்லாம் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அருள்தாஸ், சீனிவாசன் செட்டியார், அப்புறம் சீனிவாசன், அஸ்வின் ராவ், எல்லா பேர் ஆதாரம் எங்ககிட்ட இருக்கு. நான் இப்பவும் சொல்கிறேன், நீ ஆளை வச்சு மிரட்டி பார்த்த, வழக்கறிஞர்களை வச்சு மிரட்டி பார்த்த, டிபார்ட்மெண்ட்டை வச்சையும் மிரட்டி பார்த்த, ரெண்டாவது அடியாட்களை வச்சையும் என்னை மிரட்டி பார்த்த, என்னை போடுறதுக்கெல்லாம் வேலை பார்த்த. நான் சாகிறதுக்கு ரெடி, ஆனால் உன்னைய விட மாட்டாங்க. நான் செத்தாலும் பரவாயில்லையா, நான் போட்ட விதை விளைச்சி வரணும், நான் போட்ட அடிச்சுவர் பில்டிங் ஆகி வரணும்யா, உங்களை மாதிரி ஆட்களை தூக்கணுமியா, நான் செத்தாலும் பரவாயில்ல, என்ன வேணாலும் பண்ணிப்பார் பார்க்கலாம். என் என்கிட்ட இருக்கிற ஆதாரம் பத்து பென்ட்ரைவில் போட்டு எங்கெங்கே கொடுத்துருக்கேன்னு தெரியுமா உனக்கு? சாஜி நிறைய ஏமாத்திருக்கீங்க ஐயா. ரவிச்சந்திரன், ரவி, ரவிக்குமார், விஜயகுமார், மாரிமுத்து, இந்த கொண்டாரகளி மாரிமுத்தெல்லாம் போலி செக் கொடுத்தான். இப்போ நீங்கள் உள்ளே இருக்கான் சேலத்தில். எல்லா பேருமே போலி செக் கொடுக்குறாங்க. இந்த பேங்க்கில் எப்படி அதெல்லாம் கொடுக்குறீங்க? அவங்களே போட்டு எடுத்துடுறாங்க போல, ஜெராக்ஸ் போட்டு அழகாக பிரிண்ட் அவுட் போட்டு எடுத்துறாங்க. அதை முதல் சீஸ் பண்ணணும். ஆர்பிஐல என்ன செய்யுதுன்னு தெரியல. இவங்க செய்கிற பித்தலாட்டத்துக்கெல்லாம் ஆர்பிஐ வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. கேட்டால் நான் ட்ரேடிங் பண்ணுறேன். மயிறு ட்ரேடிங் என்ன பண்ணுறீங்க நீங்கள்? எத்தனை குடும்பம் உங்களுக்கு கையேந்தி நிற்கிதுன்னு தெரியுமாடா? எத்தனை குடும்பம் நடு ரோட்டில் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் கையேந்திக்கிட்டு இருக்காங்கடா. எவ்வளோ நகைகள்லாம் உள்ள இருக்கு தெரியுமா? ஆண்ட உண்மையில உலகத்தில் இருந்தால் நீங்களாம் அனாதையா சாகணும்டா ரோட்ல. உண்மையே சொல்றேன்.
பிச்சை எடுத்து நீங்கள் சாகணும். பணம்ங்கிறது என்னன்னு தெரிஞ்சு நீங்கள் எல்லாம் சாகணும். எத்தனை பேர் குடும்பத்தை வயித்தெரிச்சலை நீங்கள் கொட்டுறீங்க தெரியுமா? உங்கள் குடும்பம் சந்ததிகளுக்கு தான் அது பாதிக்கும். காட்பாடி ஜெயராஜ், நீ எல்லாம் உன் பிள்ளைகளை ஃபாரின்ல படிக்க வச்சு என்ன பிரயோஜனம்? அவன் கஷ்டப்படுத்த தான் போகிறான். உன் வாரிசுகள் எல்லாம் கஷ்டப்படும். இத்தனை பேர் குடும்பத்துடைய சாபத்தை நீங்கள் எல்லாம் வாங்குறீங்க. உங்கள் மனைவியும் சேர்த்தேன்னு சொல்கிறேன். பேரையூர் சோழ வந்தான் மணிமாறன், எங்களுக்கு தெரியும். பேரெல்லாம் சொல்லலைன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எல்லா பேர் பேருடைய என்கிட்ட இருக்கு, எல்லாமே நாங்கள் வச்சுருக்கோம். பணத்தை கொடுக்குறதுக்கு பாருங்கய்யா, பாவம் ஐயா மக்கள் மக்கள் அப்படி ஏந்த விடுறீங்க. இன்னமும் இந்த இந்த டெய்ஸி ராணிலாம் செக்கு போட்டு கொடுத்துருக்கு, ஜெர்மன்லேருந்து பணம் வருதான். அந்த அம்மா செய்கிற வேலை இருக்கே பயங்கரமான வேலை. சாமிநாதனுடைய கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஏகப்பட்ட வேலை பார்க்குறது அந்த அம்மா. நான் பணம் வாங்கிட்டேங்கிற, எங்கம்மா எங்கம்மா நீ நிரூபிமா நான் பணம் வாங்கிட்டேன்னு. நீ பணம் வாங்கினதை நான் நிரூபிக்கிட்டா மக்கள்கிட்ட ஏமாத்திருக்க. ஜெர்மன்லேருந்து பணம் வருதுன்னு சொல்லி முத்து தெரியாத நினச்சிக்கிட்டு இருக்கியா நீயே? நான் வேண்டாம் ஒரு லேடிஸு வேண்டாம் திருந்திருவேன்னு பார்த்தேன். எட்டு கேஸ் இருக்கு. நீ எந்த டிஎஸ்பியை வச்சுட்டு விளாட்ற, எந்த காவல் உமன்ஸ் போலீஸை வச்சு நீ எத்தனை பேரை மிரட்டி இருக்க, அத்தனை பேருடைய ஆடியோ என்கிட்ட இருக்கு. ஆடியோ விடவா? வாட்ஸ்அப்பில் ஒவ்வொரு ஆடியோ விட்டு விடவா? காவல்துறை பெண்கள், பெண் மகளிர் காவல்துறை இருக்காங்களே, அவங்கெல்லாம் பேசின ஆடியோ எங்ககிட்ட இருக்கு. விடணும்னா விடுறேன், பார்க்குறியாமா? எட்டு கேஸ் நீ என்ன செய்வேன்னு கேட்குறேன் என்னைய. செஞ்சு காமிக்கிறேன் பாரு. உன்னை என்ன ஜெய்சிராணின்னு இல்லாத ஆக்கிறேன் பாரு. நீ எத்தனை பேர்கிட்ட நீ காசு வாங்கி ஏமாத்திருக்க, உன் உன் பேரனை வச்சு நீ வளர்த்துக்கிட்டு இருக்க. அவன் ஒரு ட்ரக் அடிக்ட்டு, அவனுக்கு எப்படி ட்ரக்கு கிடைக்குது? காவல்துறை இதை நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். சாமிநாதர் பையன் ட்ரக் அடிக்ட்டு, டெய்சி ராணியுடைய பேரன் ட்ரக் அடிக்ட்டு, இவங்களுக்கெல்லாம் அந்த ட்ரக் எப்படி கிடைக்குது? அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க ஐயா. நிறையா பேர் சாமிநாதர்கிட்ட ட்ரக்கில் நிலப்பட்டிருக்கிறதாக கேள்விப்படுறோம். அதனால தான் நாங்கள் இன்னும் அதை ஊர்ஜிதப்படுத்த முடியல. ஆதாரத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் அந்தால ட்ரக்கில் இருக்காரா இல்லையா நாங்கள் பார்க்க. அவர் அந்த வேலையெல்லாம் செய்வான். அவன் என்னென்ன வேலை செய்யணுமோ அத்தனை வேலையும் செய்வான். காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான். மருமகளை விட்டு வைக்கல, மகளையும் விட்டு வைக்கல, கூட பழகினவங்களையும் விட்டு வைக்கல. நீ அத்தனை பேரையும் ஏமாத்திருக்க. நீ எல்லாம் ஒரு பிறவியா? நீ பிறந்த பிறவி என்னையா? திருச்செந்தூரில் பிறந்துட்டு இப்படிலாம் இருக்கலாமா? யோசனை பண்ணிப்பாரு. மணி அடிச்சுக்கிட்டு இருந்தவன் தான்டா நீ எல்லாம். இப்பயும் மணி அடிச்சுக்கிட்டே இருக்க, அடிச்சுக்கிட்டே இருக்க, இன்னமும் மணி அடிச்சுக்கிட்டே இருக்க. எங்கே பெ பெண்கள் இருக்காங்களோ அதுக்கு நடுவில் தான் நீ உட்காந்துருப்ப, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஒரு நடிகையை உனக்கு படத்தில் நடிக்க கூட்டு வரேன்னு சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து கூட்டு வந்தேன். அம்மாவையும் பொண்ணையும் சேர்த்து கூட்டு வந்துட்டேன். அந்த அம்மா கொரோனாவில் செத்து போச்சு. அது கொரோனாவில் செத்துச்சா இந்த பொண்ணை தொட முடியலேங்கிறதுக்காக நீ அந்த அம்மாவை கொன்னுட்டியா? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அது காவல்துறை தான் உன்னை விசாரணை செய்யணும். பிள்ளையார் கணேசன் செத்தான், அது உன்னால தான் மன உளைச்சல்ல இறந்தான். இந்த நடராஜ் பணத்தை கொடுத்துட்டு, ஐயா நடராஜ் ஐயா பணத்தை கொடுத்துட்டு ஒரு நல்ல தொழில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. ஒரு நல்ல ஒரு கௌரவமான வேலையில் இருந்தாருங்க அரசாங்கத்தில். அவர் மன உளைச்சல்ல தாங்க இறந்தார். ஏமாந்துட்டோம், அவ்வளவும் ஏமாந்துட்டோம், கூட பிறந்த தங்கச்சிட்டு ஏமாந்துட்டோம் அப்படின்னு சொல்லி மன உளைச்சல்ல நித்த நித்தம் புலம்பி அவர் அப்படியே இறந்துட்டாருங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்மால் தாங்க, சாமிநாத ஐயர், ஆத்திக்குளம் சேகர், அவர் துணைவியார். இது நீங்கள் வந்து காவல்துறையை எடுத்து இது விசாரிக்கணும். பிள்ளையார் கணேசன் விசாரிக்கணும். சங்கு கணேஷ் அவர் ஒரு இதே மாதிரி தாங்க மன உளைச்சல்ல ஏமாந்து இறந்து போயிட்டார். கணபதி ஐயர், கணபதி ஐயர் ஐயா, நீங்கள் எவ்வளவுதான் நண்பர்களாக பழகினாலும் ரசிகர்களாக இருந்தாலும் இவ்வளோ தூரத்துக்கு பச்சை குத்திக்கிற மாட்டாங்க. இது வேட்டையாடு விளையாடு மாதிரி போல அவ்வளவு பந்தங்கள் கணபதி ஐயருக்கும் அவருக்கும் சாமிநாத ஐயருக்கும். அவர் மூலமாக அவர் நிறைய சம்பாரிச்சிருக்காருங்க. ஊரை விட்டு வர்றப்ப இவரை விரட்டி விட்டுருக்காங்க திருச்செந்தூரில். இன்னைக்கு வரைக்கும் இவர் இன்னும் ஏமாற்றிக்கிட்டு தாங்க இருக்கார். போலி டாக்குமெண்ட் போடுறது, ஃபேக் டாக்குமெண்ட் போடுறது, இந்த பேங்க்கு ஆர்பிஐ இப்படிலாம் போட்டு இந்த பேங்க் டாக்குமெண்ட் போடுறவனை கையை எடுக்கணுங்க. முத அவனை கையிலே சுடணும். காவல்துறை எத்தனை பேரை ரவுடிகளை நீங்கள் என்கவுண்டர் போடுறீங்க? காவல்துறை அதிகாரிகள் உங்களை மன்றாடி கேட்டுக்கிறோம் ஐயா. அருவா எடுத்து வெட்டினாத்தேன், கத்தி எடுத்து குத்துனாத்தேன், அதை கொலைங்கிறது இல்லை. இவங்க மன உளைச்சல்ல பேராசையை, பணத்தாசைங்கிற பேராசையை தூண்டி விட்டு அந்த மன வேதனையிலே அவங்க செத்துட்டாங்க. நிறைய பேர் இறந்துட்டாங்க, ஸ்ட்ரோக் வந்து இறந்துருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க, நிறைய இறந்து பக்கவாதம் பட்டு கிடக்குறாங்க ஐயா. மதுரையில் பக்கவாதம் பட்டு கிடக்குறாங்க. அவங்களெல்லாம் காப்பாற்றணும்னா ரெண்டு பேரை நீங்கள் என்கவுண்டர் போடுங்க, அத்தனை பேர் அடங்கி உங்ககிட்ட எல்லாம் சரண்டர் ஆயிடுவாங்க. டிஜிபி ஆஃபீஸில் வந்து சரண்டர் ஆயிடுவாங்க. இந்த ராஜா அவர் தான் ஐடியா கொடுக்குறாருங்க. ராஜா ஒன்று கொடுக்குறாருங்க, பரந்தாமன் டிஎஸ்பி கொடுக்குறாருங்க, ஏசி சிவக்குமார் வேலூர் ஏரியாவில் அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்குது, ஏகப்பட்ட சஸ்பெண்ட் பண்ணி வச்சு அவர் இன்னமும் திருந்த பாடு இல்லை. அவரெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கீங்கன்னு தெரியலங்க ஐயா. அவரை துறை நடவடிக்கை எடுத்து அவரை விசாரிங்க. இப்போ சமீப காலத்தில் பாருங்கள், நீதிமன்றத்தில் ஏடிஜிபியே விசாரணை பண்ணாங்கல்ல, ஏன் ஏசி சிவக்குமார், டிஎஸ்பி பரந்தாமே, லோக அதாலத்தில் இருந்த ராஜா, இவங்கெல்லாம் அவ்வளோ அதுக்கு மேலே பெரிய ஆளுங்களா? ஆனால் யாருக்கும் பயந்தாலும் பயப்படலாம். ஆண்டவனுக்கு நீங்கள் பயந்து தான் ஆகணும். ஆண்டவனுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். நீங்கள் பாருங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு அத்தனை பேருடைய சாபத்தை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கெல்லாம் நீங்கள் பிரதிபலனை அனுபவிச்சு தான் சாவீங்க. உடனே நீங்கள் சாக மாட்டீங்க, அதெல்லாம் எல்லாம் அனுபவிப்பீங்க. அன்பு செல்வி, எவ்வளோ டாக்குமெண்ட் போட்டிருக்காம்மா நீ? உனக்கு என்ன கவர்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்களா? எவ்வளோ பேர்கிட்ட நீ பணம் வாங்கியிருக்க? உன்னை பற்றி அடுத்த வீடியோவில் முழு விவரம் நான் சொல்கிறேன். உன் போட்டோ போட்டு முழு விவரத்தையும் நான் சொல்கிறேன். உன்னுடைய டாக்குமெண்ட்டை பூரா ஆதாரத்தமாக வச்சு நாங்கள் வெளியிடுறோம், கண்டிப்பாக வெளியிடுவேம்மா. அதே மாதிரி ரவிக்குமார், அவர் நிறைய டாக்குமெண்ட் யூஎஸ், ஐயோ அவர் பண்ணுற சேட்டை பெரிய சேட்டைங்க. சினிமா டைரக்டர் ரவிக்குமார்னு சொல்லி, அந்த ரவிக்குமார் இல்லைங்க, அவர் இல்லை, இந்த ரவிக்குமார். இது மோசடி, இது மோசடி. கடந்த வீடியோவிலலாம் அவர் போட்டோ போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க.
அந்த ரவிக்குமார். இவங்கெல்லாம் ஒரு கேங்குங்க. ஒரே போய் எல்லா பேரும் சொல்கிறான் பாருங்க, தத்து எடுக்கிறாங்களாம். டேய், உழைச்சி சம்பாரிச்சு தட்டு எடுக்கடா. அடுத்த வச்சு தொட்டுக்கு எதுக்குடா நீங்கள் தட்டு எடுக்கிறீங்க? அவங்க பணம் இது, மக்கள் பணம். மக்கள்கிட்ட கொடுத்துட்டு நீ போய் தத்து எடுத்துக்க. முத உனக்கே தத்து எடுக்கிறதுக்கு ஆள் இருக்கான்னு பாரு. உன் ஜாமீன் எடுக்கிறதுக்கு உன் ஆள் இருக்காங்களான்னு பாரு முத. மக்களே விழித்து கொள்ளுங்கள். இனியும் நீங்கள் விழிக்கலைன்னா ரொம்ப சிரமப்படுவீங்க மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. வணக்கம்.